I think நாளை மாலைக்குள் பொன்முடி வந்து அமைச்சர் பதவியில் இல்லை என்பதை அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். அவருடைய இலாக்கா வேறு யாருக்காவது மாற்றிக் கொடுக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அப்படி இல்லாமல் செந்தில் பாலாஜி விஷயம் மாதிரி அது போச்சுன்னா அது இந்த அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை உண்டாக்கும். இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டோட ரியாக்ஷன் என்ன? இப்போ வந்து 36 மணி நேரம் ஆகுதுங்க. திமுக அரசின் சார்பிலிருந்து திமுக கட்சியிடமிருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை, சம்மந்தப்பட்டவரிடமிருந்தும் ரியாக்ஷன் இல்லை. இது அவலமானது. அது எப்படிங்க ஒரு அரசியல்வாதி 2 சொத்து குவிப்பு வழக்கு வாங்க முடியும்? 96 2001 மந்திரியாக இருக்கும்போது ஊழல் செஞ்சாருன்னு 2001 6 வழக்கு, 2006 11 வந்தோன்னே மறுபடியும் ஊழல் செஞ்சு ஊழலில் மூழ்கி முத்தெடுத்தா அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். அதான் இது. சமூக நீதி, திராவிட மாடல், திராவிடியன் ஸ்டாக், ஜெயலலிதாவை ஊழலை பற்றி பேசும்போது எங்கள் திமுகவில் யாராவது வந்து பதவியில் இருக்கும்போது தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா என்றெல்லாம் பேசியவர்கள் இப்பொழுது தாங்கள் பேசிய வார்த்தைகளை தாங்களே விழுங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. திமுகவில் பொறுப்புள்ளவர்கள் இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று பேசுவார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்கள் சிக்கலுக்கு உள்ளாவார்கள்.
TamilMint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு பொன்முடி அவர்களுக்கு எதிராக மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்குது. ஊழல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. தண்டனை விவரங்கள் நாளை அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு. அவர் மீது, திரு பொன்முடி அவர்கள் மீது 2 சொத்து குவிப்பு வழக்குகள் இருக்கின்றன. ஒன்று 2096 2001 போட்ட வழக்கு. அதில் தான் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் தலையிட்டு அந்த வழக்கு தான் ஓல்டஸ்ட் கேஸ், 25 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. 2001 ஜெயலலிதா வந்த பிறகு போட்ட கேஸ், 22 வருட வழக்கு அது. அதில் தான் கீழே மேலேன்னு விளையாடி அதுக்கு பிறகு 21 அக்விட்டல் வாங்கினார், 22 வருஷம் பொறுத்து. அந்த கேஸை தான் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் சோமோட்டோ எடுத்து அது ரெவ்யூவில் இருக்குது. இப்போ வர கேஸ் வந்து ரெண்டாவது கேஸ். இது 2006-11 ஆட்சியில் இருந்தப்போ ஜெயலலிதா மைனாரிட்டி திமுக அரசுன்னு மூச்சுக்கு 300 தடவை சொன்னாங்களே, அந்த வழக்கு அந்த ஆட்சி காலத்தில் இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் கனிம வளத்துறை அமைச்சராகவும் இருந்த காலகட்டத்தில் இவர் வருமானத்துக்கு அதிகமாக 1.72 crores சொத்து சேர்த்ததாக டிவிஎஸ்சி போட்ட கேஸில் 2011 போட்ட கேஸில் 18-16 விடுதலை ஆகிறாரு. 2017 எடப்பாடி பீரியடில் அப்பீலுக்கு போகிறாங்க. அப்பீலுக்கு போனதில் 6 வருஷம் பொறுத்து நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர் குற்றவாளி தான் என்று சொல்லி தீர்ப்பளித்திருக்கிறார். தண்டனை விவரம் நாளை, அதாவது 21ஆம் தேதி டிசம்பர் 21, 2023 காலை 10:30 மணிக்கு அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அதற்காக திரு பொன்முடியும் அவருடைய மனைவி திருமதி விசாலாட்சியும் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி லஞ்ச ஒழிப்பு வழக்கில், லஞ்ச வழக்கில் ஒருவர் இந்த குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டால் அந்த தண்டனை ஓராண்டிலிருந்து 7 ஆண்டு வரை அதிகபட்ச தண்டனை. அந்த தண்டனை எதுவாக இருந்தாலும் அந்த நிமிடமே அவர் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை, எம்பி பதவியை இழக்கிறார். அதன் மூலம் மந்திரியாகவோ முதலமைச்சராகவோ பிரதம மந்திரியாகவோ இருந்தால் அந்த பதவியும் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஆகவே நேற்றுக்கு காலை ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பின்படி திரு பொன்முடி குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டதால் நேற்றே, அதாவது 19ஆம் தேதி டிசம்பர் 19 2023 அன்றே அவர் தகுதி இழப்புக்கு உள்ளாகிவிட்டார். ப்ரொசீஜர் ஃபார்மாலிட்டி தான் மிச்சம். அதாவது நாளைக்கு சென்டென்சிங் போட்ட பிறகு சபாநாயகருக்கு தீர்ப்பு நகல் அளிக்கப்படும். அதன் பிறகு எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பப்படும். எலெக்ஷன் கமிஷனில் அவருடைய தொகுதி வேக்கண்ட்டாக இருக்குன்னு அறிவித்தா அவர் ஆட்டோமேட்டிக்காக பதவி இழந்ததாக முறையாக அறிவிக்கப்படும். அவர் ஏற்கனவே அவர் பதவி இழந்துட்டார். அமைச்சர் பதவியில் அவர் இல்லை என்பதை அரசு தான் அறிவிக்க வேண்டும், முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் அல்லது பொன்முடி அறிவிக்க வேண்டும். அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் தகுதி இழந்து விட்டார். ராஜினாமா செய்வதற்கான அந்த ஒரு பவர் கூட அவர்கிட்ட கிடையாது. ஏன்னா அவர் தொகுதி இழப்பு, ரிசைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
மினிஸ்டர் போஸ்ட்டை ரிசைன் பண்ணணும் சார்.
ஏன்னா அது போயிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. உங்களுக்கு தேவை அறிவிப்பு. அந்த அறிவிப்பை யார் பண்ணுவாங்கன்றது தான் கொஸ்டின். அவரே சொல்லுவாரா இது பொன்முடியை, அல்லது சபாநாயகர் சொல்லுவாரா, அல்லது முதலமைச்சர் சொல்லுவாரா என்பதுதான் கேள்வி. புரியுது இல்லையா? அவர் ராஜினாமா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா தகுதி இழந்த ஒருவர் எதற்காக ராஜினாமா செய்ய வேண்டும்? அவசியமே கிடையாது அதற்கு. அரசு இதுவரையில் இந்த தீர்ப்பு வந்து 36 மணி நேரம் ஆகிறது என்று நாம் பேசிக் கொண்டிருக்கும்போது மாலை 5:30 மணி, டிசம்பர் 20, இந்த தீர்ப்பு வந்து 36 மணி நேரம் ஆகிறது. திமுக அரசின் சார்பிலிருந்து திமுக கட்சியிடமிருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை, சம்மந்தப்பட்டவரிடமிருந்தும் ரியாக்ஷன் இல்லை. இது அவலமானது.
ஆர்எஸ் பாரதி சில ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சிருக்க விஷயங்கள் வந்திருக்கு.
தெரியாது எனக்கு என்ன சொன்னாங்க.
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கொடுத்துருக்காரு. இந்த ஆட்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்டாலின் அப்படிங்கிறவர் தான் லீடர், அவருடைய டால் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அவரும் வந்து கரைபடியாதவராக இருக்கார், அதனால் திமுகவுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
பாதிப்பு இல்லைன்றதை பற்றி நம்ம பேச, அது அடுத்த சப்ஜெக்டு. இப்போ ஒரு அமைச்சராக இருக்காரா இல்லையான்றதை அரசு தெளிவுபடுத்தணும், முதலமைச்சர் தெளிவுபடுத்தணும், கட்சி தெளிவுபடுத்தணும், பொன்முடி தெளிவுபடுத்தணும். அது குறித்து ஆர்எஸ் பாரதி ஏதாவது சொல்லியிருக்கிறாரா?
இல்லை, அதை பற்றி எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல.
ஒன்று லீகல் ஃபால் அவுட், இன்னொன்று political fall out. Legal fall out படி அவர் லஞ்ச ஆஸ் பர் லா கன்விக்ஷன் ஆகிடுச்சுன்னா கரப்ஷன் கேஸில் the minute conviction is pronounced, sentencing ஒரு நாள் பொறுத்த ஒரு வாரம் பொறுத்த கூட சொல்லுவான். பட் அந்த நிமிடமே அவர் தகுதி இழப்புக்குள்ளாகிறார். இதுதான் உண்மை இல்லையா? அது குறித்து ஏன் வந்து அரசு வந்து அப்போ எந்த விதமான தகவலையும் வெளியிடவில்லை என்பது தான். ஏன் கவர்மெண்ட் ஹேஸ் டு ரியாக்ட் இல்லை? ஏன் ரியாக்ட் பண்ணல? அரசு தரப்புலேருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. இது நடுப்புற வந்து ஒரு ஊர்ஜிதமாகாத தகவல் வந்தது, என்டிடிவியில் மட்டும் போட்டிருந்தாங்க. தமிழக ஆளுநர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய சொல்லி முதலமைச்சருக்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று ஒரு தவறான ஒரு தகவல் வந்தது. அது என்டிடிவியில் போட்டாங்க. ஆனால் முதலமைச்சர் ஆளுநரின் ப்ரெஸ் செக்ரட்டரியாக இருக்கக்கூடியவர் அது ஊர்ஜிதமாகாத தகவல், அது ஃபேக் நியூஸ்ன்னு அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார் ட்விட்டரில். ஆகவே இந்த நிலை தொடர்ந்தால் அடுத்தது பல கேள்விகள் எழும். அரசு ரியாக்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. எங்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தாது, முதலமைச்சர் கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் என்பதெல்லாம் அது வேறு விஷயம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டோட ரியாக்ஷன் என்ன? இப்போ வந்து 36 மணி நேரம் ஆகுதுங்க. அவருடைய இலாக்கா ஏன் மற்றவர்களுக்கு மாற்றி கொடுக்கப்படவில்லை இன்ன வரையிலும்? எல்லாரும் ஒன்றே ஒன்று தான் கேட்போம். ஒரு அமைச்சராக இருக்கும்பொழுது அவர் பதவி இழக்கிறார் என்றால், டிஸ்குவாலிஃபை ஆகிறாருன்னா அந்த இலாக்கா யாருக்காவது மாற்றி கொடுக்கப்படும். அத்தகைய அறிவிப்புகள் எதுவும் இல்லாத வரையில் அவர் அமைச்சராக தொடர்கிறார் என்று தான் நாம் கருத வேண்டியிருக்கும். ஆனால் சட்டத்தின் நிலைப்பாடு வேறு. புரியுது இல்லையா நான் சொல்கிறது உங்களுக்கு? வந்து அரசு ஏன் ரியாக்ட் பண்ணல இது வரைக்கும்? கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஏன் ரியாக்ட் பண்ணலை? அசாதாரணமான சூழ்நிலைங்க இது. உயர் நீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் கூட இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைகோர்ட்டு கன்விக்ட் பண்ணியிருக்குது. கன்விக்ட் பண்ண அந்த நிமிஷமே அவர் பதவி இழப்பு, தகுதி இழப்புக்குள்ளாகிறார். அது லா
ஆனால் இதில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் வந்து சென்டென்சிங் அனௌன்ஸ் பண்ணலை.
இல்லைங்க. அது ரொம்ப அபத்தமான வாதங்க. அது ப்ரொசீஜருங்க. அது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் தெளிவாக இருக்குங்க. கன்விக்ஷன் ப்ரொனவுன்ஸ் பண்ணால் அடுத்த நிமிஷம் இவர் டிஸ்குவாலிஃபைடு. ஏன்னா சில ஜட்ஜஸ் வந்து அன்னைக்கே சென்டென்சிங் கொடுப்பாங்க, சில ஜட்ஜஸ் அடுத்த நாள் கொடுப்பாங்க, சில ஜட்ஜஸ் அடுத்துக்கு அடுத்த நாள் கொடுப்பாங்க. நாளைக்கு இந்த கேஸ் மாதிரி 2 நாள் ஒரு நாள் தள்ளி கொடுக்குறாங்க. சில ஜட்ஜஸ் வந்து 1 வீக் பொறுத்து கொடுப்பான். அப்போ 1 வீக் நீ மந்திரியாக இருப்பியா? எப்படி இருக்க முடியும்?
இந்த விவகாரத்தில் லீகலாக சில விஷயங்கள் வந்து அடுத்து என்ன போகுது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இப்போது கேஸ் நேற்று நடந்துட்டு இருக்கும்போது என்ஆர் இளங்கோ வந்து சென்டென்சிங் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதை வந்து நீங்கள் நிறுத்தி வைங்கன்னு கேட்டிருக்காரு. அதை வந்து நான் ஃபைனல் ஆர்டர் சொல்லும்போது நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து அப்போதைக்கு கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னு ஜட்ஜி சொல்லியிருக்காரு.
கன்சிடர்னார். ஆமாம்,
ஸோ அவர் கன்சிடர் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவரோட விருப்பத்துக்கு உட்பட்டது தான். ஒருவேளை தீர்ப்பு,
பரிசீலிக்கிறேன் இருக்காரு. அது எப்படி வேணா போகலாம்.
ஸோ அந்த பரிசீலனை அப்படிங்கிறது சென்டென்சிங்க்கு மட்டும் ஸ்டே கொடுப்பாங்களா இல்லை கன்விக்ஷனுக்கு ஸ்டே?
கன்விக்ஷனுக்கு எந்த ஜட்ஜும் இன் his own கன்விக்ஷனை ஸ்டே பண்ண மாட்டார். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ட்ரையல் ஜட்ஜோ ஹைகோர்ட் ஜட்ஜோ எந்த ஜட்ஜுமே தன்னோட ஓன் கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுக்க மாட்டாங்க. அது இயற்கை விதிக்கே முரணானது. சென்டென்சிங்கை தான் ஸ்டே பண்ணுவாங்க. ஆனால் இந்த கேஸில் இருக்க ஒரு சிக்கல் என்னன்னா, ட்ரையல் கோர்ட்டில் விடுதலையான ஒருவரை ஹைகோர்ட் கன்விக்ட் பண்ணும்போது சென்டென்சிங்க்கும் ஸ்டே கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு சீசன்ட் லீகல் ஒப்பீனியன் இருக்குது. மாறா என்ன பண்ணுவாங்க, சென்டென்ஸ் பண்ண பிறகு அது 1 இயரோ 7 இயர்ஸோ ட்ரையல் கோர்ட்டில் சரண்டர் ஆகிறதுக்கு ஒரு 30 நாள் இல்லை 45 நாள் டைம் கொடுத்துட்டு கேஸை மூடிடுவாங்க. அது எதுக்குன்னா அதுக்குள்ளே போய் நீ சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிக்கோன்னு இன்டைரக்டாக சொல்கிறது. ஸ்ட்ரைட்டாகவே சென்டென்சிங்கை ஹைகோர்ட்டு சஸ்பெண்ட் பண்ணாது. அது என்ன பண்ணணும்னா 30 நாள் அதிகபட்சம் போய் ஸ்டே வாங்கிறதுக்கு ஏதுவாக. ஆனால் அதை வார்த்தைகளால் சொல்லாமல் ட்ரையல் கோர்ட் முன்னால் நீங்கள் சரண்டர் ஆகிறதுக்கு 30 டேஸுக்கு உள்ளே சரண்டர் ஆகணும்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே உங்கள் சாமர்த்தியம் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்குறது.
அப்படி பார்க்கும்போது வந்து பொன்முடி அவர்கள் சிறை செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம்
வாய்ப்புகள் அதிகம் குறைவு என்று நாம் சொல்வது சரியாக இருக்காது. வாய்ப்புகள் இருக்கின்றன, வாய்ப்புகள் உறுதியாக இருக்கின்றன, அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும்.
இருக்கின்றன.
பட் இந்த மாதிரி கேசஸில் நம்ம எதுவும் சொல்ல முடியும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 4 இயர்ஸ் கொடுத்துட்டு சரண்டர் ஆகிறதுக்கு 30 நாள் டைம் கொடுத்து ஜட்ஜஸ் ஒத்தி வைப்பாங்க. சாதாரணமாக அந்த மாதிரி நடக்கும். அது என்னென்னா சென்டென்சிங்கை ஸ்டே பண்ணலை, நீங்கள் சரண்டர் ஆகிறதுக்கு, குற்றவாளி சரண்டர் ஆகிறதுக்கு ஒரு விண்டோ கொடுக்குறாங்க இந்த 30 நாள்ன்றது. அதுக்குள்ளே உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிக்கோங்க. ஸ்டே எது கொடுப்பான்னா சென்டென்சிங்கு தான் கொடுப்பான். கண்டிப்பாக இதுக்கு வந்து கன்விக்ஷனை ஸ்டே பண்ண மாட்டான்.
அங்கேயும் கன்விக்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு
எடுத்தடுப்புலேயே எஸ்எல்பி டிஸ்மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
பெட்டிஷன்
ஆமாம், சுப்ரீம் கோர்ட்டில் எஸ்எல்பியாக தான் போக முடியும், ஸ்டே எல்லாம் கொடுக்க முடியாது. கேஸ் வரப்போ வரட்டும்ட்டான்னு வச்சுங்க, முடிஞ்சு போச்சு கதை. அதாவது எடுத்தடுப்புலேயே எஸ்எல்பி டிஸ்மிஸ் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்னா ஸ்டே கொடுக்க முடியாது, எஸ்எல்பி டிஸ்மிஸ் அப்பீலாக வரும். அது வரத்துக்கு 3 வருஷமோ 5 வருஷமோ பெண்டன்சி என்னன்னு தெரியாது நமக்கு. எந்த ஆண்டு போடப்பட்ட இந்த மாதிரியான குற்றவியல் வழக்குகளோட மேல்முறையீடு எந்த ஆண்டு போடப்பட்ட வழக்குகள் இப்பொழுது எடுக்கப்படுகின்றன என்பதை பொறுத்த விஷயம்.
கேசஸ்.
சாதாரணமாக 5 வருஷம் கூட ஆகலாம். என்ன ஒன்று, அதில் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ், உடனே சிறைக்கு போக வேண்டியிருக்கும். ஸ்டே கொடுத்தா சிறைக்கு போக வேணாம், அப்பீல் நடக்கும். ஸோ அதை நம்ம யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
இதுக்கு முன்னாடி ஆனந்த் வெங்கடேஷுடைய அவருடைய சுமோட்டோ கேசஸில் தான் வந்து கீழமை நீதிமன்றங்களை விமர்சிச்சாரு அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக சொல்லப்பட்டுச்சு. சரி, அவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போனார் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பலவாறாக குற்றச்சாட்டாக வைக்கப்படுது. ஆனால் இந்த கேஸ்லேயும் வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் திரு ஜெயச்சந்திரன் அவர்களும் கொடுத்துருக்காரு. அதோட முக்கியமாக வந்து அப்பீலேட் கோர்ட் வந்து தலையிடாது அப்படின்னு உங்களுடைய மூளைக்குள்ளே சிலர் நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பாக்க முடியாதுங்கிற மாதிரியான சில காட்டமான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இது எப்படி?
ஆமாம், இது ரொம்ப முக்கியமானது. கீழமை நீதிமன்றங்களை குறித்த அந்த கருத்துக்கள் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது பொங்கி எழுந்தவர்கள் இன்றைக்கி ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரனும் கிட்டத்தட்ட அதே கருத்தை தான் சொல்லியிருக்கார். அந்த பேராகிராஃபை படிங்க நீங்கள்.
ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸ் பற்றின புரிதல் எப்படி இருக்குது, பொதுவான புரிதல் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்காரு.
எஸ்,
This attempt is to dispel the erroneous impression percolated deeply in the minds of a few that the appellate court cannot or will not interfere the judgment of acquittal even if it is absurd, perverse or erroneous, ignoring the material evidence.
அதான் ஒரு தவறான கருத்து இருக்கிறது. எத்தகைய ஒரு மோசமான தீர்ப்பை கீழமை நீதிமன்றங்கள் கொடுத்தாலும் உயர் நீதிமன்றங்கள் சாதாரணமாக அதில் தலையிடாது என்று ஒரு கருத்து நிலவுகிறது. அது தவறான கருத்து. அப்படி என்றால் கீழமை நீதிமன்றங்களில் அப்பட்டமான தவறுகள் நிகழ்மையானால் நாங்கள் தலையிடுவோம் என்பதை நேற்றைக்கு உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதைத்தான் வேறு மொழிகளில் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் சொல்லியிருந்தார்.
இன்னொன்று, இந்த வழக்கை குறிப்பிட்டு பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, the judgment of the trial court is palpably wrong, manifestly erroneous and demonstrably unsustainable. Hence, this is a fit case for the appellate court to interfere and set aside.
அவ்வளோதான். கீழமை நீதிமன்றத்தின் தீர்ப்பு முழுக்க முழுக்க தவறானது,
தவறானது.
ஏற்க முடியாது
சட்டத்திற்கு ஏற்க முடியாது, சட்டத்திற்கு அப்பாற்பட்டது. ஆகவே இந்த வழக்கு மேல் நீதிமன்றம் தலையிடுவதற்கு உரிய உகந்த வழக்கு என்று நாங்கள் முடிவுக்கு வருகிறோம், நான் முடிவுக்கு வருகிறேன் என்றார். ஆகவே இது கீழமை நீதிமன்றங்களின் மீதான கண்டனம். ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷுடைய தீர்ப்பு கீழமை நீதிமன்றத்தின் மீதான கடுமையான கண்டனம். ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய தீர்ப்பு கண்ணியமான மொழிகளில், சட்டத்தின் மாட்சிமை பொருந்திய மொழிகளில் பார்ப்பீர்களே ஆனால் அதுவும் ஒரு விதமான சுகர் கோட்டட் மென்மையான மொழிகளில் சொல்லப்பட்ட கடுமையான கண்டனம். அப்படித்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஊழல் இந்தியாவை அரித்து தின்று கொண்டிருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் சொல்லியிருக்கிறது. அதனை களைவதற்கு எங்காவது ஒரு இடத்தில் அறுவை சிகிச்சை தொடங்கியாக வேண்டும் என்று தான் உச்சநீதிமன்றம் பல இடங்களில் சொல்லுகிறது. அத்தகையதொரு முயற்சி தான் இந்த தீர்ப்பு. ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் தீர்ப்பு இந்திய நீதி பரிபாலனத்தின் மீதான சாமானியனின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது. ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பு எப்படி இந்திய நீதித்துறையின் மீதான மரியாதையை நமக்கு கூட்டியதோ, அதிகப்படுத்தியதோ, உயர்த்தியதோ, அதற்கு இணையாக ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய இந்த தீர்ப்பு இந்திய நீதித்துறையின் மீதான நம்முடைய நம்பிக்கையை மேலும் அதிகப்படுத்துகிறது. 2 சொத்து குவிப்பு வழக்குங்க அவர் மேலே. எல்லாரும் நேற்று தீர்ப்பு வந்தோன்னே ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் கேஸ்ன்னு முதல்ல தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு திமுக செய்தி தொடர்பாளர்கள் வந்து தொலைக்காட்சிகளில் பேசும்போது ஃபோனின் இன்டர்வியூ கொடுக்கும்போது இல்லை இல்லை அது வேறு வழக்கு இது வேறு வழக்குன்னும் போது தான் 99% மக்களுக்கு, திருவாளர் பொதுஜனத்துக்கு, ஓ இவர் மேலே 2 சொத்து குவிப்பு வழக்கு இருக்கான்னு தெரிய வந்தது. அது எப்படிங்க ஒரு அரசியல்வாதி 2 சொத்து குவிப்பு வழக்கு வாங்க முடியும்?
இல்லை, இந்த இடத்துல தான் ஒரு புரிதலுக்காக கேட்குறேன் சார். இதில் வந்து மக்களுக்கு ஒரு குழப்பம் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கலாம். பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் விசாரணை நடைபெற்று ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிசர்வ் பண்ணப்பட்டிருக்குது. போன 27ஆம் தேதி நவம்பர் 27க்கு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஊடகங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஹைகோர்ட் பீட் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு. அதை விட்டுட்டா கூட வந்து ஆனந்த வெங்கடேஷ் எடுத்த கேஸ் வந்து திருப்பி ட்ரையலுக்கான கேஸ் அப்படிங்கிறத சுமோட்டோவாக அவர் எடுத்தார்.
எஸ்,
இது ட்ரையலில் கன்விக்ஷன் கொடுத்துருக்காங்கங்கிற ஒரு கிளாரிட்டி கூட இல்லாமல் ஊடகங்கள் அதை வந்து ஃப்ளாஷ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
தவறான புரிதல் தான். ஏன்னா லீகல் பீட்டை சரியாக பார்க்கலன்னு தான் அர்த்தம். ஏன்னா முதல்ல 2 சொத்து குவிப்பு வழக்கு ஒரு அரசியல்வாதி மீது இருக்கின்றதே என்பதே அவலமானது. அதனால் இது ப்ராப்ளம் வந்து மீடியா தப்பாக புரிஞ்சுக்கிட்டது கிடையாது. இந்திய அரசியல்வாதிகள் எந்த அளவுக்கு ஊழல் கரை படிந்து இருக்கிறார்கள் என்பதுதான் இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். எல்லாருக்கும் அது ஞாபகம் வருதுன்னா எப்படி ஒருத்தர் மேலே 2 சொத்து குவிப்பு வழக்கு இருக்கும் தான் பொதுவான புரிதல் வரும். ஆகவே பிரச்சனை வந்து ஊடகங்களோ மக்களின் புரிதலோ இல்லை, ஊழலில் புழுத்து நெளிந்து கொண்டிருக்கும் இந்த அரசியல்வாதிகள் தான் முக்கியமான காரணம். ஆகவே இதற்கு நீங்கள் பொதுமக்களையோ அல்லது வந்து ஊடகங்களையோ குறை சொல்ல வேண்டிய அவசியம் இந்த பர்டிகுலர் இஷ்யூவில் இல்லை. எப்படிங்க 96 2001 மந்திரியாக இருக்கும்போது ஊழல் செஞ்சாருன்னு 2001 6 வழக்கு, அந்த வழக்கு இழுத்துக்கிட்டே போகுதுங்க. 2006 11 வந்தோன்னே மறுபடியும் ஊழல் செஞ்சு ஊழலில் மூழ்கி முத்தெடுத்தா அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். அதான் இது.
இந்த விவகாரத்தில் கவர்னரோட ரோலை பற்றியும் பேச வேண்டியிருக்கு. செந்தில் பாலாஜி வழக்கில் வந்து அவர் சிறையில் இருக்காரு, ஆனால் அவர் மேலே இன்னும் தீர்ப்பு வழங்கப்படலை. அப்பயே வந்து நான் அவரை வந்து அமைச்சர் வந்து நீக்கிறேன், அதிகாரம் இருக்குது அப்படின்னு ஏகவசனத்துக்கு பேசிய ஆளுநர் இன்னைக்கு தீர்ப்பு வந்துருச்சு. கிட்டத்தட்ட 36 மணி நேரம் ஆகுது. இதை பற்றி இன்ன வரைக்கும் கருத்து தெரிவிக்கவில்லை. லீகலாக வந்து அவருக்கு எப்போ ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, லீகலாக அவரால் வந்து
அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ லீகலாக அவருக்கு எந்த பவரும் கிடையாது கவர்னருக்கு. இப்பயும் வந்து சிஎம் வந்து நான் அவரை மந்திரியாக தான் வச்சுப்பேன்னு சொல்கிறாருன்னா கோர்ட்டுக்கு தான் நீங்கள் போகணுமே ஒழிய கவர்னர்கிட்ட போக முடியாது.
இல்லை, கவர்னர் வந்து சொல்லலாம்ல, இந்த மாதிரி கோர்ட்டு இது பண்ண ஆட்களை எப்படி வச்சிருக்கிறதுக்கு
வெல், அவங்க என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு சென்டென்சிங் வருது, அதுக்கு பிறகு முடிவு செய்யணும்னுவாங்க. I think நாளை மாலைக்குள் பொன்முடி வந்து அமைச்சர் பதவியில் இல்லை என்பதை அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். அவருடைய இலாக்கா வேறு யாருக்காவது மாற்றிக் கொடுக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அப்படி இல்லாமல் செந்தில் பாலாஜி விஷயம் மாதிரி அது போச்சுன்னா அது இந்த அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை உண்டாக்கும். சட்ட சிக்கல்களும் கண்டிப்பாக எழும். ஏன்னா செந்தில் பாலாஜி விஷயத்தில் உயர்நீதிமன்றம் தெளிவாக என்ன சொல்லுச்சுன்னா, அவர் விசாரணை கைதி, அவ்வளோதான். யார் மந்திரி எந்திரின்றது முதலமைச்சர் தான் முடிவு செய்யணும், யார் மந்திரி மந்திரி இல்லைன்னு. அதனால் முதலமைச்சருக்கு நாங்கள் உத்தரவு போட முடியாது. ஹவவர், ஜெயிலில் இருக்க ஒருத்தர் எப்படி மந்திரியாக இருக்க முடியும் என்பது முக்கியமான கேள்வி. இது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மோசடி என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த விஷயத்தில் அந்த அளவுக்கு போகாது என்று நாம் நம்பலாம். நாளை மாலைக்குள் கண்டிப்பாக பொன்முடியின் அமைச்சர் பதவி வேக்கண்ட் ஆயிடுச்சு, அவர் எம்எல்ஏ பதவியும் வேக்கண்ட் ஆயிடுச்சு என்று அரசு தரப்பிலிருந்தே அறிவிப்பு வரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அவருடைய இலாக்கா வேறு யாருக்காவது மாற்றிக் கொடுக்க முடியும் என்று எதிர்பார்க்கிறேன். அப்படி ஒருவேளை நடக்கவில்லை, காலம் தாழ்கிறது என்றால் நிச்சயம் திமுக அரசுக்கு அது மேலும் மேலும் அவப்பெயரைத்தான் வந்து சேர்க்கும்.
இந்திய தேர்தல் நடைமுறைப்படி வந்து எம்எல்ஏ ஆகாமல் ஒருத்தர் அமைச்சராக இருக்க முடியும் 6 மாத காலம் வரைக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
இருக்க முடியும்,
ஆனால் டிஸ்குவாலிஃபை ஆன ஆட்கள், இல்லை எலிஜிபிளே இல்லாத ஆட்கள் மினிஸ்டராக இருக்க முடியும், சீஃப் மினிஸ்டராக இருக்க முடியுமா அப்படின்னா கடந்த கால முடியாது.
இருக்க முடியாது, இல்லை இருக்க முடியாது. ஏன்னா ஜெயலலிதா விஷயத்துல ஜெயலலிதா கேஸ் இருக்கு.
ஏன்னா ஜெயலலிதா கேஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல கூட நிறைய இடங்கள்ல அந்த கேஸை வந்து ஜஸ்டிஸ் கோட் பண்ணியும் காமிச்சிருக்காரு.
இது ஜெயலலிதா கேஸ
ஜெயலலிதா கேஸை கோட் பண்ணியிருக்காங்க, வேற இடங்கள்ல கோட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது அஃப்கோர்ஸ் அவரை வந்து வேற வழி இல்லை, சென்டென்சிங் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இலாக்கா மாற்றி கொடுக்க வேண்டியது கட்டாயம் அப்படிங்க.
கட்டாயம், அது காலத்தின் கட்டாயம். காலம் தாழ்த்தலாமே வழி அவர்கள் கட்டாயம் அதை செய்துத்தான் ஆக வேண்டும். I think நாளைக்கு தீர்ப்பு வந்தவுடன் அரசு செயல்படும் என்று நான் நம்புகிறேன்.
இதில் பொலிட்டிக்கலாக என்ன மாதிரியான ஒரு இம்பேக்ட் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
வெல், அதை பிஜேபியும் ஏடிஎம்கேவும் எவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்தது. ஏன்னா பெரும்பாலான கட்சிகள் இன்று திமுக அணியில் இருக்கின்றன. எதிர்த்தரப்பு கலகலத்து இருக்கிறது. அவர்களால் இதை பெரிய அளவில் பேச முடியுமா? ஏன்னா இந்த தீர்ப்பு வந்து 36 மணி நேரமாக ஏடிஎம்கே கிட்டேருந்து பெருசாக எந்த ரியாக்ஷனும் இல்லை, பிஜேபி கிட்டேருந்தும் பெரிய ரியாக்ஷன் இல்லை. தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இந்த மாதிரியான தீர்ப்புகள் எதிர்கட்சிகளுக்கு லட்டு மாதிரி கையில். ஆனால் அவங்க இது வரைக்கும் அதை பயன்படுத்தினதா தெரியல. மேபி எலெக்ஷன் டைமில் அவங்க பயன்படுத்தலாம்.
அவர் மந்திரியாக தொடரும் வரையில் தாக்குதல் அதிகமாக இருக்கும். மந்திரி பதவி போயிடுச்சுன்னா தாக்குதல் குறையும். ஆனால் கண்டிப்பாக ஹை மாரல் கிரவுண்ட் எடுத்த திமுகவுக்கு சமூக நீதி, திராவிட மாடல், திராவிடியன் ஸ்டாக், ஒன்றியம், நாங்கள் வித்தியாசமானவர்கள். ஜெயலலிதாவை ஊழலை பற்றி பேசும்போது எங்கள் திமுகவில் யாராவது வந்து பதவியில் இருக்கும்போது தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா என்றெல்லாம் பேசியவர்கள் இப்பொழுது தாங்கள் பேசிய வார்த்தைகளை தாங்களே விழுங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு என்னென்னா, இதை பொலிட்டிக்கலாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு இவங்க நல்ல நேரம், திமுக நல்ல நேரம், எதிர்கட்சிகள் வலுவாக இல்லை. அதனால் திமுகவுக்கு பெரிய சிக்கல் வரும்னு எனக்கு தோணலை. பட் வட இந்தியாவில் இந்தியா கூட்டணிக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஏன்னா இங்கே ஆன்டி மோடி, ஆன்டி பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்குது, எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக இல்லை. அதனால் பெரும்பாலான இடங்களை திமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இன்னமும் அதிகம். ஆனால் வட இந்தியாவில் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஊழல் பெருச்சாளிகளின் கூடாரம் என்று அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு கண்டிப்பாக இந்த தீர்ப்பு உதவும். இது வந்து முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதிகளின் கூடாரம், ஊழல்வாதிகளின் கூடாரம், இவர்கள் இந்தியாவை சுரண்டுவதற்காக வந்தவர்கள் என்கின்ற பிஜேபியின் பிரச்சாரம் கண்டிப்பாக மேலும் வலுப்பெறுவதற்கு இந்த தீர்ப்பு உதவும்.
இதில் வந்து திமுகவில் இது வரைக்கும் தண்டனை பெற்றதில்லை அப்படிங்கும்போது ஏற்கனவே தண்டனை பெற்றவங்கள்லாம் அதிமுகவில் இருந்து வந்தவங்க, அதிமுக ஆட்சியில் ஊழல் பண்ணாங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இப்போ அவங்களே வந்து இந்த ஒரு விஷயத்த ஒத்துக்க வேண்டிய நிலைமையில இருக்காங்க. பட் இதுக்கு பின்னாடி வந்து சில காரணங்கள் வந்து சொல்லப்படுது. ஊடகங்களில் செய்தி தொடர்பாளர்கள் பேசும்போது அரசியல் பின்னணி இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. பழிவாங்கும் நடவடிக்கையில் போடப்பட்ட வழக்கு சரியாக கையாளலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆளுநரை எதிர்த்து பொன்முடி வீரியமாக இருந்தார், அதனால் இன்னைக்கு பழிவாங்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் முன்வைக்கப்படுது.
இப்படி சொல்பவர்கள் அதனை அதிகாரப்பூர்வமாக தங்களை வெளிப்படையாக அறிமுகப்படுத்தி கொண்டு தொலைக்காட்சிகளிலோ அச்சு ஊடகங்களிலோ பேசுவார்களே ஆனால் அவர்கள் மிகுந்த சட்ட சிக்கல்களுக்கு உள்ளாவார்கள். இதனை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அப்போ நீங்கள் உயர்நீதிமன்றங்களுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்களா? சும்மா போகிற போக்கில் எதையும் பேசிட்டு போகிற மாதிரி இந்த விஷயத்தில் பேச முடியாது. நாலாந்தர பேச்சாளர்கள் பேசலாம். திமுகவில் பொறுப்புள்ளவர்கள் இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று பேசுவார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்கள் சிக்கலுக்கு உள்ளாவார்கள். ஏன்னா கவர்மெண்ட் போட்ட கேஸில் ஹைகோர்ட் அப்பீல் அலோவ் பண்ணுது. கீழமை நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டவரை ஹைகோர்ட் விடுதலை பண்ணுச்சுன்னா அதுக்கு மரியாதை வேறு. ஆனால் கீழமை நீதிமன்றத்தில் விடுதலையானவரை ஹைகோர்ட் தண்டிக்குதுன்னா அதுக்கு முக்கியத்துவம் வேறு. வழக்கமாக இந்த மாதிரி ஹைகோர்ட்டால் தண்டிக்கப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்திலிருந்து விடுதலை ஆவது என்பது ஊழல் வழக்குகளில் 1% கீழ்தான். ஆகவே இதில் போய் இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்றெல்லாம் யாராவது பேசுவார்களே ஆனால் அவர்கள் விவரம் அறியாதவர்கள், சட்டத்தின் நிலைப்பாடு தெரியாமல் அவர்கள் சட்டத்துடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தைரியம் இருந்தால் அவர்கள் தங்களை வெளிப்படையாக அறிவித்து கொண்டு தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு பேசட்டும்.
இந்த விவகாரத்துக்கு அடுத்து பொன்முடி மேலே இன்னொரு ஒரு கேஸ் இருக்குது. ஏற்கனவே 96 2011
இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. ஆமாம்,
96 2001 காலகட்டத்தில் போடப்பட்ட அந்த சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. அது சுமோட்டோவாக இப்போ பெண்டிங்கில் இருக்குது. ஆனந்த் வெங்கடேஷ் இல்லை, அதுவும் இதே ஜெயச்சந்திரன் கிட்ட தான் பெண்டிங்கில் இருக்குது.
எஸ்
அதை தாண்டி இடி கிட்ட ஒரு கேஸ் இருக்குது. அது வந்து 2006 2011 காலகட்டத்தில் மைன்ஸ் மினிஸ்டராக அவர் இருந்தார்.
எஸ்,
அந்த அப்போது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணார். ஸோ கிட்டத்தட்ட அந்த கேஸ்லேயும் வந்து இது ஒரு சாலிட் எவிடன்ஸாக இடி யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியாது. அந்த விஷயங்களில் எனக்கு இதை பற்றி நான் கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு இந்த விஷயங்களை பற்றி எதுவும் தெரியாது. அதெல்லாம் ரெண்டாவது ப்ரீ ட்ரையல் ஸ்டேஜில் இருக்குது. அதை பற்றி நம்ம எந்த ஒப்பீனியனும் பெருசாக சொல்ல முடியாது. ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்த பிறகு தான் நம்ம அதை பற்றி பேச முடியும். நேற்றைய விவகாரத்தை பற்றி நம்ம ஏன் தெளிவாக பேசுகிறோன்னா, ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு, ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்துடுச்சு, 85 பக்கம் ஜட்ஜ்மெண்ட், கிளியர் ஜட்ஜ்மெண்ட். சட்டத்தின் நிலைப்பாடு தெளிவாக இருக்கிறது. ஊழல் வழக்கில் ஒருவர் எம்எல்ஏ எம்பியோ தண்டிக்கப்பட்டால் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் சென்டென்சிங் அந்த நிமிடமே அவர் தகுதி இழக்கிறார். அவ்வளோதான். இது தாண்டி நான் வந்து மற்ற விஷயங்களை பற்றி என்னால் உறுதியாக பேச முடியாது.
இந்த தீர்ப்பு வெளியாகும் போது வந்து அமைச்சர் பொன்முடி வந்து ஒரு அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்காரு. தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவிக்கப்பட்ட பிறகு திருப்பி சென்னை வரும்போது அரசு வாகனத்தில் வரல, அவருடைய மகனுடைய வாகனத்திலாம் வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் கூட வந்து அரசு வாகனத்தில் பயன்படுத்தலை அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்படுது. அப்போ கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து மென்டலி ஸ்ட்ராங் ஆகிட்டார், கவர்மெண்ட்டோட பார்ட்டில் தான் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
மென்டலி ஸ்ட்ராங் ஆகிட்டாரா வீக் ஆகிட்டாரான்னு தெரியாது. மென்டலி ப்ரிப்பேர்ட் ஆகிட்டாருன்னு நீங்கள் சொல்லணும்.
சாரி, ப்ரிப்பேர்டு.
மென்டலி ப்ரிப்பேர்ட் ஆகிட்டார்ன்றது உண்மை. அவர் எப்போ அரசு காரை தவிர்த்துட்டு தன்னுடைய மகனுடைய காரில் வராரோ அப்போயே ஃபைன், அவர் ப்ரிப்பேர்ட் ஆகிட்டார். நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தோன்னு தான் தெரியும். ஆகவே இதெல்லாம் ஐ மீன் எப்படிங்க ஒரு மனிதர் மீது 2 சொத்து குவிப்பு வழக்கு இருக்கும்? எவ்வளோங்க வேணும் உங்களுக்கு கடைசியில்? எவ்வளோ அடி நிலம் தேவைன்னு ஒரு டால்ஸ்டாயோட கதை ஒன்று படிச்சிருக்கீங்களா? லியோ டால்ஸ்டாய் ரஷ்ய எழுத்தாளர் இருக்கார்ல, அவருடைய மிக மிக அற்புதமான சிறுகதைகளில் ஒன்று எவ்வளவு அடி நிலம் தேவை. புரட்சிக்கு முந்தின ரஷ்யா, ஒரு பெரிய பண்ணையார், அவர்கிட்ட நிறையா பண்ணை அடிமைகள் வேலை செய்கிறாங்க. அதில் ஒரு பண்ணை அடிமைக்கு தனக்கு சொந்தமாக நிலம் வேணும்னு ஆசை. அடிக்கடி அந்த பண்ணையார்ட்ட போய் எனக்கு சொந்தமாக நிலம் இருந்தால் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு பேசிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி பல ஆண்டுகள் பேசுவான். ஒரு நாள் காலையில் அவர் கூப்பிடுவார், என்னடா எப்போ பார்த்தாலும் நிலம் வேணும் நிலம் வேணுன்ற, நான் உனக்கு நிலம் கொடுக்குறேன்டா, எவ்வளோ நிலம் தெரியுமாடா, நாளை காலையில் 6 மணிக்கு நான் வந்து இங்கே உட்காருவேன், நீ ஓட ஆரம்பிக்கணும். காலையில் 6 மணிக்கு ஓடிட்டு சாயங்காலம் 6 மணிக்குள்ளே திரும்ப வரணும். நீ எவ்வளோ தூரம் ஓடிட்டு வரையோ அந்த நிலம்லாம் உனக்கு தாண்டா ஐயா அப்படின்றான். உறுதியாக உறுதியாக போடா அப்படின்றார். காலைல வந்து சேர் போட்டு உட்காந்துறாரு. அவன் ரொம்ப சந்தோஷமாக வந்து 6 மணிக்கு ஓட ஆரம்பிக்கிறான். 7 8 9 10 11 12 1 மணி 2 மணிக்கு தான் ஞாபகம் வருது. ஐயோ திரும்ப ஓடணும், திரும்ப ஓடினா தான் அது முழுமை பெறும். 8 மணி நேரம் ஓடினதை 4 மணி நேரத்தில் முடிக்கணும்.
6 மணிக்கு ஓட ஆரம்பித்து 2 மணிக்கு வந்துடுறான். 8 மணி நேரம் தான் ஞாபகம் வருது. ஐயோ 8 மணி நேரத்தில் நல்ல ஆசையில் 4 மணி நேரத்தில் முடிக்கும்போது திரும்ப ஓடுறான். எப்படியோ 6 மணிக்கு 5:59க்கு 2 மணி நேரம் வேகத்தில் ஓடி, 2 மடங்கு வேகத்தில் ஓடி பண்ணையார் காலடியில் போய் விழுவான். மூச்சரைச்சி செத்து போயிடுவான். அவனை புதைக்கிறதுக்கு அந்த குழி இருக்குடா, அங்கே போடுங்கடான்னு வர பண்ணையார். அதை முடிப்பார் தலைப்பு கடைசியாக, எவ்வளவு அடி டால்ஸ்டாய், எவ்வளவு அடி நிலம் தேவைன்னு. இன்றைக்கி வந்து ஊழலில் மூழ்கி முத்தெடுத்து சொத்து குவிப்பு வழக்கில் மாட்டுறாங்கல்ல, அது ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இந்திரகுமாரியாக இருக்கட்டும், இப்போ மாட்டின பொன்முடியாக இருக்கட்டும், அல்லது மாட்டாத பல அரசியல் முதலைகள் இருக்கு இல்லையா, தப்பிச்ச முதலைகள், அவங்க தானே பெரும்பான்மை. மாட்டுறவங்க 10% கூட கிடையாது. இவங்க எல்லாருக்கும் அதே மாதிரி அதிகாரிகள். டால்ஸ்டாயோட இந்த சிறுகதையை தினம் ஒரு தடவையாவது படித்து பார்க்கணும், எவ்வளவு அடி நிலம் தேவைன்னு.
இதுக்கு அடுத்தபடியாக இன்னும் சில சொத்து குவிப்புகள் வழக்குகள் இதே ஜெயச்சந்திரன் கிட்ட பெண்டிங்கில் இருக்குது. ஏற்கனவே சுமோட்டோவாக எடுக்கப்பட்ட வழக்குகள் வந்து இப்போ பெண்டிங்கில் இருக்குது. மேபி அது வந்து திருப்பி லோயர் கோர்ட்டுக்கு தான் ட்ரையலுக்கு போகும்.
அதெல்லாம் லோயர் கோர்ட்டுக்கு போவோம், அதில் ஜட்ஜ்மெண்ட் வராது. அதெல்லாம் லோயர் கோர்ட்டுக்கு போக வேண்டிய கேசஸ்.
ஸோ கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு டெசிஷன் ட்ரையல் போகுது அப்படின்னாலே அது வந்து ஏதோ ஒரு இஷ்யூவில் இவங்க சைடில் ஒரு ஃபால்ட் இருக்குது அப்படிங்கிற விடுதலையானவங்க திருப்பி வந்து விசாரணைக்கு உள்ளே போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க ஏதோ ஒரு தவறு செஞ்சுருக்காங்க, லீகலி ஆர் இல்லீகலி ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்கிற ஒரு அர்த்தம் மக்கள் கொடுக்கும்ல.
Yes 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 yes.
இது எந்த மாதிரியான ஒரு விளைவுகளை தேர்தலில் பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்குது? ஏன்னா வழக்கமாக சொல்கிறது வந்து ஜெயலலிதா அவ்வளோ ஊழல் செஞ்ச பிறகும் வந்து மக்கள் அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க, மக்கள் வந்து ஊழலை ஒரு பொருட்டாக மதிக்கிறது இல்லை, அவங்க வந்து நிர்வாகத்திறனை ஆளுமையை தான் கவனிக்கிறாங்க, அதனால தான் ஜெயலலிதாவை திரும்ப திரும்ப மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க, அதனால் பொன்முடிக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமாவோ இருக்க போகிறது இல்லை, திமுகவுக்கும் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. திமுகவினரும் ஆர்எஸ் பாரதி உட்பட பலரும் அதை தான் சொல்கிறாங்க, ஸ்டாலின் வந்து கரைப்படியாதவர், அதனால இது எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு மக்கள்
இப்போ ஸ்டாலின் கரைப்படைந்தவர்னா பொன்முடி கரைப்படைந்தவர்னு பாரதி ஒத்துக்கிறாரா?
இல்லை, அவர் ஸ்டேட்மெண்ட்
அதை தான் கேட்குறேன் நான். அவர்கள் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று தான் பேசுவார்கள்.
இல்லை, மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? அவ்வளோ விட்டுட்டு போயிடுவாங்களா?
அது தேர்தலில் தான் கண்டிப்பாக இது ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். அதாவது வேறு விஷயங்களில் திமுக அரசின் மீது அதிருப்தியில் விரக்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஆடட் விஷயமாகும். நல்லா கவனிங்க, இது மட்டுமே வரும்னு சொல்லலை. ஆனால் இதுவும் சேரும் பொழுது ஏற்கனவே வெவ்வேறு விஷயங்களில் அரசின் மீது கோபத்தில் விரக்தியில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய பெருந்திரள் மக்கள் கூட்டத்துக்கு இது கூடுதலாக திமுகவின் மீதான வெறுப்பை சேர்த்துவிடும்.
திமுக அப்படிங்கிறத தாண்டி இந்த இடத்துல பொன்முடி அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறேன். ஏன்னா பொன்முடி இந்த அரசியல் அமைச்சரான பிறகே வந்து மக்களை எப்படி ட்ரீட் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படிங்கும்போது மக்கள் அது இன்னைக்கு வந்து அந்த மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. மக்களை வந்து சாதி ரீதியாக பேசினதாக இருக்கட்டும், ஓசி அப்படின்னு இழிவுபடுத்தினதாக இருக்கட்டும், இன்னைக்கு அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படிங்கும்போது மக்கள் வந்து அவர் அமைச்சராக இருந்தார் செஞ்சாரு அப்படின்னு பார்ப்பாங்களா?
இல்லை, இந்த கேள்விக்கு இந்த நேரத்தில் நான் பதில் சொல்ல விரும்பலை.
தப்பு பண்ணியிருக்கார், கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்கார். உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. பதவி இழந்து விட்டார். சிறைக்கு போவாரா இல்லையான்றது நாளைக்கு தான் தெரியும். இந்த நேரத்தில் அவர் மீதான மற்ற விமர்சனங்களை நான் பேசுகிறது I think it's not in bad good டேஸ்ட்னு நினைக்கிறேன். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சேன் நான் பாரதி. நான் ஒன்றும் அதனால் அவர் உத்தமர், தப்பு செய்யாதவர்னு சொல்ல வரல. பட் இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் சொல்கிற அந்த ஆஸ்பெக்ட்ஸை பேசுகிறது நல்லதாக இருக்காது என்று நான் நம்புகிறேன்.
இதுவரை எங்களோடு இருந்து கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.